2 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை நமக்கு நினைப்பூட்ட விரும்புகிறார்.
ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திவாரம் நிலைத்திருக்கிறது. யார் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் மெசியாவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவான் என்பதும் அதற்கு முத்திரையாயிருக்கிறது.
Praise yeshua. வாசிக்கப்பட்ட வேதவசனம் ஒரு சரித்திரத்தை உண்மையாக்கி கொண்டிருக்கிறது. வேத வசனம் உங்களுக்கு புரிந்திருக்காது. அந்த வசனம் திட்டமும் தெளிவுமாக சொல்கிறது, தேவனுடைய உறுதியான அஸ்திவாரம் நிலைத்திருக்கிறது, யார் தம்முடையவர்களை அறிந்திருக்கிறார் என்பதையும் மேசியாவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலகக் கடவான் என்பதும் இதற்கு முத்திரையாக இருக்கிறது. அப்ப யாஷுவா மேசியா நாமத்தை எல்லாரும் சொல்ல முடியாது. ரகசியம் புரியுதா? யாஷுவா மேசியா நாமம் எல்லாராலும் சொல்ல முடியாது. எல்லா ஊழியக்காரனுடைய வாயிலும் வராது, எல்லா விசுவாசிகளுடைய வாயிலும் அது கடந்து வராது, எல்லா மூப்பர்களுடைய வாயிலும் அது கடந்து வராது. ஏன்? அவர்கள் அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அக்கிரமத்தை விட்டு நீங்கும் போது மட்டும்தான் பரலோகத்திலிருந்து தேவ தூதனால் கொண்டு வரப்பட்ட பெயர் அவன் வாயில் உச்சரிக்கப்பட முடியும். மற்றவர்களால் அந்த நாமத்தை சொல்ல முடியாது என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு அவர் எப்படி எழுதுகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. உண்மையிலேயே அந்த வசனத்தை நான் வாசித்த போது எனக்கு ஒரு வித்தியாசத்தை கொடுத்தது. ஆஹா, என் தேவன் சுமார் 10 வருடங்களுக்கு முன்பு இந்த நாமத்தை கொடுத்த போது எத்தனை எதிர்ப்புகள் கடந்து வந்தது, ஆனாலும் என்னை உறுதிப்படுத்தி 10 வருடங்கள் நிற்க வைத்திருக்கிறாரே, அது அவருடைய சுத்த கிருபை. அல்லேலூயா. உண்மையாக சொல்லுகிறேன், கழிந்த 2 நாட்களுக்கு முன்பாக சேலத்திலிருந்து ஒரு மலையடி வாரத்திலிருந்து சினிமா துறையில் பெயர் பெற்றிருந்த ஒரு சகோதரர் இன்னைக்கு வேதாகமத்தை கையில் எடுத்து ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக வருவார், பார்ப்பீர்கள். அவர் என்னிடத்தில் சொன்னார், ஐயா, உங்களுடைய ஐடியை பார்த்தபோது அந்த ஐடியிலே நீங்கள் ஒரு போட்டோ வைத்திருக்கிறீர்கள். அந்த போட்டோ என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு வேதாகமத்திற்கும் குறிப்பிட்ட புத்தகங்கள் இருக்கின்ற எண்ணிக்கையை அதில் வைத்திருக்கிறீர்கள். 86 புத்தகங்கள் கொண்ட பைபிள், 76 புத்தகங்களை கொண்ட பைபிள், 72 புத்தகங்களை கொண்ட பைபிள் என்று சொல்லி சுமார் 10 புத்தகங்களுக்கு மேலாக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அதை பார்த்தபோது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதில் போட்ட கேள்வி என்னவென்று சொன்னால், இதில் எந்த வேதாகமம் தேவனுடைய வேதம்? ஒரு கோஷ்டிக்காரங்க 86 புத்தகங்கள் வச்சிருக்காங்க ஒரு பைபிளில். உங்களுக்கு தெரிஞ்சு ரோமன் கத்தோலிக்கர்கள் எத்தனை வச்சிருக்கிறாங்க, நீங்கள் வச்சிருக்கிற பைபிள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். உங்கள் கையில் இருக்கிறது 66, ரோமன் கத்தோலிக்கரிடத்தில் இருக்கிறது 72. இதுக்கு அவர்களை விடவும் மேலாக 86 புத்தகங்கள் வைத்திருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். எல்லாரும் பரிசுத்த வேதாகமம் என்று தான் சொல்லுகிறார்கள். அப்படியானால் எது உண்மையான வேதம்? அந்த சகோதரனுக்கு அது புரிந்து பல மணி நேரம் நாங்கள் அவர்கள் பேசின போது அவர்கள் யாஷ்வா மேசியா நாமத்தை ஆராதிக்கிறேன் என்றும், அந்த நாமத்தை நான் தொழுது கொள்ளுகிறேன், நான் உங்களிடத்தில் கண்டிப்பாக வருவேன், அல்லது உங்களை என்னுடைய சபையில் நான் அழைப்பேன் என்று சொன்னார். ஆச்சரியமாக இருந்தது. நான் அவரிடத்தில் கேட்டேன், இந்த சத்தியம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது? அவர் சொன்னார், சபையில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய பேரை சொல்லிட்டு சொன்னார், அவரும் நானும் சுமார் 50,000 ரூபாய் செலவு செய்து நாங்கள் பழைய புத்தகங்களை வாங்கி அதை ஆராய்ச்சி செய்த போது அதிலே கொடுக்கப்பட்ட நாமம் யாஷ்வா மேசியா. ஆச்சரியமாக இருந்தது. அவர் என்னிடத்தில் ஒன்று கேட்டார், நான் ஜனங்களிடத்தில் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், நாம் ஆராதிக்கிற தேவன் யாருடைய தேவன்? தமிழர்களின் தேவனா, இந்தியர்களின் தேவனா, இல்லது அமெரிக்கர்களின் தேவனா என்று சொல்லி கேட்கிறேன். அவர்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள் இஸ்ரவேலின் தேவன். அத்தனை பேரும் சொல்லுகிறார்கள் இஸ்ரவேலின் தேவன். அந்த வார்த்தையை உங்களால் மாற்ற முடியுமா என்று கேட்கிறேன். இல்லையே, முடியாது. அப்ப இஸ்ரவேலின் தேவனை ஆராதிங்க, தமிழ் தேவனை ஆராதிக்காதீங்க. அல்லேலூயா. ரொம்ப சிம்பிளா இருந்துச்சு. ஆனா அவர் என்ன செய்யல, இன்னும் அவரை தரித்து அவருடைய பிள்ளையை மாறல. ஏன்னா அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் யாரையும் தெரியாது. ஆனபடியினால் அதிசீக்கிரமாக இங்கு வருவார். நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், தேவன் ஜாதிக்கொன்று வம்சத்திற்கு ஒன்றாக அங்கங்கே அவர் தெரிந்து கொள்ளுகிறார். அல்லேலூயா. அதான் நான் சொல்லுகிறேன், 10 வருடத்திற்கு முன்பாக தன்னன் தனியனாக இந்தியாவின் கடைக்கோடி தமிழ்நாட்டின் தென்கோடியில் இந்த புதுக்கடை கிராமத்தில் ஒண்டியாக கத்தினேன்.
இன்னைக்கு என் கூட கத்துறதுக்கு, தோள் கொடுக்கறதுக்கு, மோசேக்கு தோள் கொடுத்தது போல, யோசுவாவுக்கு தோள் கொடுத்தது போல எனக்கு அநேகர் இருக்கிறார்கள். ஆச்சரியமா இருக்கிறது. அல்லேலூயா. அதுதான் என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம். உன்னையும் அழைத்திருக்கிறார். நீ அவருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த நாமத்தை நீ உச்சரிக்க வேண்டுமானால், இந்த நாமத்தை நீ சுமக்க வேண்டுமானால், உன்னுடைய பாவம் உன்னை விட்டு மாற வேண்டும். இல்லாம முடியாது. அதனால தான் நிறைய பேர் ஏத்துக்கிறது இல்லை. Praise yeshua. நான் இந்த ரகசியம் எனக்கு தெரியாம இருந்துச்சு. ஏன் நிறைய பேர் யாஷுவா மேசியா தான் மெய்யான தேவன்னு சொல்றாங்க, ஆனா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு யோசித்தேன். தேவன் வசனத்தை கொடுத்துட்டார். சொல்லுகிறவனுக்கு அக்கிரமம் இருக்கக்கூடாது. எவன் சொல்லுகிறானோ அந்த நாமத்தை தேவனுடைய நாமம் என்று சொல்லி எவன் சொல்லுகிறானோ அதை எவன் ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அவன் அக்கிரமம் நீக்கப்பட வேண்டும். அக்கிரமம் என்றால் என்ன? வேதம் சொல்லுகிறது, பாவத்தையும் அநியாயத்தையும் உடையவன் அக்கிரமத்தை உடையவன். அப்ப இன்னைக்கு இருக்கிற பாஸ்டர்ஸ், இன்னைக்கு இருக்கிற மூப்பர்கள், இன்னைக்கு இருக்கிற உடன் ஊழியக்காரர்கள், இன்னைக்கு இருக்கிற விசுவாசிகள் எப்படிப்பட்ட பிசாசு பிடித்தவர்கள். இவர்களால் பிசாசையும் விட முடியாது, இவர்களால் பாவத்தையும் விட முடியாது. ஆனபடியினால் உண்மையான நாமத்தை தொழுது கொள்ள மறுக்கிறார்கள். எங்க அப்பன் சொன்னா, எங்க தாத்தா சொன்னா, என் பொண்டாட்டி சொன்னா, என் மாப்பிள்ளை சொன்னா இயேசுதான். அல்லேலூயா. எங்க வந்துச்சுங்க? என்னைக்கு வந்துச்சு இந்த பேரு? எங்கிருந்து வந்தது? அதான் நான் ஒரு சகோதரத்தை கேட்டேன், நீ இயேசு இயேசுன்னு சொல்றியே, உன் பைபிளை எடுத்து வாசி, அதில் இயேசுன்னு இருந்தால் நான் ஒரு பக்கத்தை மீசை எடுத்துடுறேன் அப்படின்னு. உண்மை சொல்கிறேன், யாவுடைய நாமத்தில் சொல்கிறேன், ஒரு பக்கத்தை மீசை எடுத்துட்டு நான் ஊழியம் செய்கிறேன், நீ இயேசுன்னு இருந்தால் காட்டு. ஏன் பாஸ்டர் அப்படி சொல்கிறீங்க? வாசிப்பா, பைபிள் கையில் இருக்கல வாசி. மத்தேயு 1:21 வாசின்னு சொன்னேன். அவர் அப்படியே வாசித்தார். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாய, ஒழுங்கா வாசி அப்படின்னு. என்ன பாஸ்டர்? வெளுத்த வாத்து வாசி. இப்பதான் அவன் கண்ணு திறக்குது. எப்படி திறக்குது? நேரமே இயேசுன்னு வாசிச்சான், இப்ப வாசிக்கிறான் இயேசு அப்படின்னு வாசிச்சான். டேய், அப்ப இயேசுன்னு சொல்லு, பிசாச துரத்துறது இயேசுன்னு சொல்லு, முடியுமா? இயேசுவின் நாமத்துல போ பிசாசு அப்படின்றோம். அங்க போனா அந்த பாஸ்டர் என்ன சொன்னார் அப்படின்னா ஆச்சரியமா இருக்கு. மரித்து போன இந்த அம்மா, அது வித்தியாசமா இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு பிசாசாக வருவார்கள், நான் அதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த பிசாசை கட்டி பாதாளத்திற்கு அனுப்புகிறேன். அட பிசாசே, யார் இப்போ? பாஸ்டர் பிசாசு. ஒரு பிசாசையாவது பாதாளத்துக்கு அனுப்ப இவனுக்கு அதிகாரம் இருக்கா? எங்களுடைய எனக்கு அதிகாரம் இருக்கா? இந்த உலகத்தில் நாசியில் சுவாசம் உள்ள எந்த மனிதனுக்காவது அதிகாரம் இருக்கா என்பதை நீங்கள் அறியணும். ஒருவனுக்கும் அதிகாரம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவனுக்கென்று ஒரு காலம் இருக்கிறது. இந்த காலம் முழுவதும் அவன் இந்த உலகத்திற்கு அதிபதி, வானமண்டலத்திற்கு அதிபதி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அவன் அதிபதியாக இருக்கிறான். இவனை ஒரு நாள் கட்டப்படுவான். யாராலும் கட்ட முடியாத ஒரு கட்டை பரலோகத்தின் தேவன் ஹர்மகோன் யுத்தத்திற்கு பின்பு அவனை கட்டி பாதாளத்தில் அனுப்பி வைத்திருப்பார். இன்னைக்கு பிசாசு பிடிச்சவன் அத்தனை பேரும் பிசாசை கட்ட போறானா? எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவன் எந்த வசனத்தை படிச்சுக்கிட்டு பிசாசை கட்ட போறான்? அப்ப இவனுக்கு பைபிள் தெரியல. பைபிள் தெரியாமலே இவர்கள் பைபிளை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பார்த்தீங்களா? பரலோகத்தின் தேவன் நம்ம கையில வேதத்தை எங்க கொடுத்திருக்கிறார் தெரியுமா? எவனுக்கும் கொடுக்காத இடத்துல நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு அது புரியணும். கேட்கிறவனுக்கு புரியாது, உங்களுக்கு புரியணும். என்ன அப்படின்னா, எனக்கும் உங்களுக்கு ஒரு வேதத்தை வானத்தில் வைத்திருக்கிறார். எனக்கும் உங்களுக்கு ஒரு வேதத்தை கடற்கரை மணற்கரையாய் வைத்திருக்கிறார். இன்னொரு வேதத்தை இருதயத்தில் வைத்திருக்கிறார். பிரைஸ் yeshua. இன்னொன்னு தான் இங்க கையில் கொடுத்திருக்காரு. இப்ப இத்தனை வேதம் ஒன்னா இணையணும். அப்பதான் மூலத்துக்குள்ள கடந்து போக முடியும், இல்லைன்னா முடியாது. அதனால தான் சொன்னார், சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்பான். அப்ப சத்தியவான் இல்லாதவன் ஒருத்தனுக்கும் வேதம் புரியாது. அதனால தான் அவர் கரெக்டாக சொன்னார், உன் கையில் இருக்கிறது எழுத்துப்பா. இதை பைபிள்னு அவர் சொல்லவே இல்லை, இது மனுஷன் வச்ச பேர் பைபிள்ன்ட்டு. இந்த கையில இருக்கிறது எழுத்து, இந்த எழுத்து உன்னை கொல்லும். ஆனால் இந்த எழுத்தினுடைய ஊடாய் நான் ஆவியை மறைத்து வைத்திருக்கிறேன், அந்த ஆவி உன்னை உயிர்ப்பிக்கும் என்று சொன்னார். எவனுக்காவது காதுல ஏறிச்சா அப்படின்னு கேட்டா இல்ல. எவனுக்காவது புரியுதா? இல்ல. ஏன்? அவன் எழுத்து தான் பார்ப்பான். அதைத்தான் அந்த எழுத்தை காட்டி கொடுத்தேன். அறிவு கெட்டவனே, நீ இயேசு இயேசுன்னு சொல்றீல்ல, இங்க இயேசுன்னு இருக்கா பாரு அப்படின்னு. அவன் மறுபடியும் கரெக்டா வாசிக்கிறான். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஒழுங்கா கண்ணை திறந்து வாசிடா, அங்க இருக்கிறத வாசி, மனப்பாட வாசிக்காத அப்படின்னு. அவன் திரும்ப பார்த்த பிறகு சொல்றான், இயேசு. அதான் நான் கேட்டேன், இந்த இயேசு நாமத்துல பிசாசை துரத்த முடியுமா? இந்த இயேசு நாமத்துல பாவ மன்னிப்பு கிடைக்குமா? இந்த இயேசு நாமத்துல பரிசுத்தம் உண்டாகுமா? இப்ப அவனுக்கு கேள்வி. அல்லேலூயா. ஏன்னா நான் இதுவரைக்கும் இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனால் பைபிளில் இயேசுன்னு இல்லையே. ஏன்னா எதுக்கு அப்படின்னா ஒரு வார்த்தை கேட்டான், நீங்க சொல்ற யாசுவா பைபிளில் இருக்கா?
இப்ப அவன் சொல்ற இயேசுவும் பைபிள்ல இல்ல. அல்லேலூயா. அவன் சொல்ற இயேசு பைபிள்ல இல்ல, பைபிள்ல இருக்கிறது இயேசு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பைபிள்ல இயேசு என்றுதான் இருக்கிறதே தவிர இயேசு என்று இல்லை. இருந்துச்சு இதுக்கு முன்னாடி இருந்த பைபிள்ல, அங்கதான் சிக்கல். ஏன்னா அதை பேசி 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 இப்ப பைபிள் மாறி இருக்கிறது என்று புரியல. அதை புரிஞ்சு கொடுங்க. அதனால தான் தேவன் சொல்றார், இந்த நாமத்தை சொல்ல வேண்டுமானால் அவனுடைய அக்கிரமங்கள் நீங்கினால் மட்டுமே அவன் பரலோகத்திலிருந்து காபிரியேல் தூதனால் கொண்டு வரப்பட்ட பெயரை உச்சரிப்பான், தரிப்பான், அதை நம்புவான். இல்லாத ஒருவனாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 19வது வசனத்துக்கு வந்துருங்க.
ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திவாரம் நிலைத்திருக்கிறது.
ஆமென்,
யார் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் மெசியாவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவான் என்பதும் அதற்கு முத்திரையாயிருக்கிறது.
ஆமென், ஆமென். பிரைஸ் yeshua. நன்றாக யோசித்து பார்த்துக்கிடுங்க. இந்த வசனம் அநேகருடைய கண்களுக்கு புலப்படாத வசனம். ஆமென். அநேகரால் இதை வாசித்து இதை தியானித்து இதன்படி வாழ முடியாத வசனம். ஆனா தேவன் சொல்றார், தேவனுடைய அஸ்திபாரம் உறுதியானது.